நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
என்னென்ன என்ன பார்க்க ஜங்கா இருக்கா?
ப்ரோ ஆகுது. ஓ, கொஞ்சம் இன்னைக்கு யங்கா இருக்கீங்க, யங்கா தெரியுறீங்க.
இல்ல, அவ்வளவு வயசு கிடையாதா?
ஆஹா, ஓகே.
30+. ஓகே, நல்லா இருக்கிறேன். Very very good morning, have a good day மக்களே.
ம்,
ஓகே, இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை என்ன?
புதிய கூட்டணி பற்றிய செய்திகள் முன்னுக்கே போட்டிருக்காங்க போல.
அதுதான் அதுதான் வாருங்களேன். ஆச்சரியமானால் உண்மை என்ற மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஆஹா. ம்
ஜனாதிபதி தேர்தலில் யார் எமக்கு ஆதரவோ தமிழரசு கட்சியின் ஆதரவோ அவருக்கே.
ம்
வேட்பாளர்கள் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னர் அறிவிப்போம் என்கிறார் சுமந்திரன்.
ம் அப்ப மற்ற கட்சிகளை பார்த்து இவங்க போட போறாங்க போல, ஸ்ட்ராங்கான ஆள் ஒரு ஆள்.
யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடமோ அவைக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
ம் ம் சரி சரி.
கிவ் அண்ட் டேக், ரைட்டா?
ம்
ஜேவிபிக்கு உதவும் ரணில் மரிக்கார் எம்பி கூறுகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
இல்ல, அந்த மனுஷனை எத்தனை எத்தனை பேரோட தொடர்புபடுத்தி கதைப்பீங்க?
ம் ம் ம்
ரணில் ராஜபக்ஷன்னு சொல்றீங்க, ஜேவிபிக்கு உதவுறாருன்னு சொல்றீங்க, அந்த பக்கம் போனா அங்க அலன்றீங்க, இங்க அலன்றீங்க, யாழ்ப்பாணத்துக்கு போனா அங்க தமிழரசு கட்சிக்கெல்லாம் கொடுக்க போறாருன்னு சொல்றீங்க.
ம் சரி, அப்படித்தானே நீ எதிர்கட்சி என்ன அவங்களுடைய வேலையை செய்யறாங்க.
என்ன விளங்கு இல்ல. அது சரி.
ஆஹா.
2005 புலிகள் கூறியது கிழக்கில் எடுபடவில்லை சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
1700 ரூபாய் சம்பளம் வழங்க மாட்டோம், முதலாளிமார் சம்பளம் அறிவிப்பாம். இந்த செய்தியை பார்க்க எனக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வருகிறது.
ம் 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 ஒன்றும் செய்யலாது.
ஆனா ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கேன்.
ம் ம்
இந்த முதலாளிமார் சம்மேளனம் சொல்லியிருக்கிறோம், 1700 ரூபாய் நாங்க கொடுக்க மாட்டோம், 1350 ரூபாய் தான் கொடுப்போம்.
ம் ம்
அந்த மேலதிக கொடுப்பனவுகள் எல்லாம் எங்களுக்கு கொடுக்க இயலாது.
ம்
அது இப்ப கொடுத்தால் பல பில்லியன் ரூபாய் வந்து முதலாளிமார் சம்மேளனத்துக்கு நஷ்டம் வரப்போகுது.
ம் ம்
நாங்க எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அளவோடு செய்கிறோம் அப்படின்னு அவை சொல்ல, யாரு மனுஷ நாணயக்கார அவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா, இந்த மாத கடைசிக்குள்ள நாங்க சொன்னதை நீங்க செய்யணும், 1700 தான் கொடுக்கணும்.
ம் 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 ம்
அப்படி கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய தோட்டக்காணிகள் எல்லாம் சுவீகரிக்கப்பட்ட அரசாங்கத்தால வேற யாருக்காவது நாங்க டெண்டர் கொடுப்போம்.
ம் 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 ம்.
ரைட்டா? எங்க
அதாவது 20-30 கிட்ட இவ்வாறு அங்க தோட்டங்கள் இருக்கு.
தோட்டங்கள் இருக்கு,
அது வந்து குறிப்பிட்ட சில தான் அரசாங்கத்துக்கு சொந்தமானவை, ஏனைய ஒரு 15-20 தனியார்.
அரசாங்கம் மிச்சம் எல்லாம் தனியார். ஓ
எனவே தனியார்கிட்ட இருந்து அரசாங்கம் எடுத்து அதுக்கு பிறகு வேறு ஆட்கள்கிட்ட கொடுக்கலாமா, இல்லாட்டி இவங்களே தொடர்ந்து நல்லா செய்யறாங்களான்னு சொல்லி இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ நல்லா இவை வந்து சொன்ன சம்பளத்தை கொடுக்கலன்னு சொல்லிச்சுன்னா பிரச்சனை பூதாகரமாக்குறது உறுதி.
ம் ம் ம்
ஏன்னு சொல்லி சொன்னான்னு எல்லார்ட்டையும் எல்லா சேட்டுகளையும் விடையலாம்.
ம் ம்
சில பேர்கிட்ட தான் சில சேட்டைகள் விடலாம்.
என்ன ஜனாதிபதியும் நேரடியா போய் சொல்லிட்டாரு நான் தாரேன்னு சொல்லி, இப்ப ரெண்டாவது முறை கெசட்டையும் போட்டு கொடுக்குறாங்க இல்லைன்னு சொன்னா பிரச்சனை தான்.
ஓ, அப்ப ஜனாதிபதியோட வந்து நீங்கள் அடிபடுறதுக்கு நின்னீங்கன்னு சொல்லி சொன்னா அது உங்களுக்கு பின்விளைவு பெருசா இருக்கு.
ம். ஆளை மாத்தி விட்டுரும் மனுஷன். ம்.
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா இந்த ஜனாதிபதிட்டு அந்த சேட்டைகள் எடுபடாது.
ம் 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 ம்.
வாழ்த்துக்கள். யார் அந்த வேட்பாளர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா, கோத்தாபய ராஜபக்ஷவின் எஞ்சிய பதவி காலத்தை பூர்த்தி செய்யும் வகையில் ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்ற இணக்கப்பாட்டோடு மட்டுமே நாங்க இப்ப களமிறக்கிறோம் என்று சொல்லி கோத்தா தரப்புல இருந்து சொல்லி இருக்கிறோம்.
ம். ம். சரி.
விரைவில் அறிவிப்போம் என்று சொல்லியும் சொல்லினோம்.
ம். ம் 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 ம்.
இருவார இடைவெளியில் இரு தேர்தலுக்கும் வாய்ப்பு எது முதலில் என்பது ஜனாதிபதியின் கையில் என்று சொல்லி யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
ஆஹா.
முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய.
ம். சரி,
அப்போ 2 கிழமைக்குள்ள வந்து இடைவெளியில நடக்க போதாம?
கஷ்டம்தான், சாத்தியம் இல்லை, காசும் இல்லை, பாப்போம்.
அதுதானே. ஓ ஓ முத்துநகரை இந்தியா வசப்படுத்த விடும் மக்களுக்கு இம்ரான் நம்பி வந்து உறுதியளித்திருப்பதாக இன்னொரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்.
முத்துநகர் என்றது என்ன? திருகோணமலை பட்டினமும் அதனை சூழ இருக்கிற பிரதேசம், சரியா?
ம் ம் ம்.
அந்த இடத்தை வந்து இந்தியா தெரியும் தான், நாங்கள் டெவலப் பண்றோம், அது செய்யறோம் இது செய்யறோம், துறைமுகத்தை கிளப்புறோம் என்று சொல்லி எல்லாம் கிளம்பி இருக்கிறோம்.
ம் ம்.
அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் ஃபுல்லா இந்தியாவோட தலையில கொடுத்துட மாட்டோம்.
ஆஹா.
நாங்க இருக்கிறோம் தானே, பார்த்துக்கொள்றோம் என்று சொல்லி
ஆனாலும் அவங்க கொஞ்சம் நல்லா செய்கிறாங்க, பாப்போம்.
நல்லா செய்யறாங்க.
ம்.
ஆனா நல்லா செய்யறோம்ன்றதுக்காக
எல்லாத்தையும் கொடுக்க முடியாதானே. ம்.
சொந்த உறுதியா இருக்கும் அவைக்கு தானே இல்லாம.
ம் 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 ம்.
எங்கள் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தும் தெற்கு அரசியலுக்கு தெளிவான பதில் பேராசிரியர் பத்மநாதனின் நூலில் இருக்கிறது. பேராசிரியர் சர்வேஸ்வரன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
சரி.
விமல் கம்மன்பில திலித் புதிய அரசியல் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியாம.
ஓ, விமல் வீரவன்சோடையும் உதய கம்மன்பிலவோடும் திலித் போய் சேர்ந்திருக்கு.
ஓ, அப்ப நல்லா இருக்கும் இந்த டீம் என்று சொல்லி எதிர்பார்க்க.
ம். ஏற்கனவே தமிழ் ஆக்களோட நல்ல பெஸ்டான ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும்.
ஓ,
இவங்களோட இவர் என்னதுக்கு போய் சேர்ந்தாருன்னு தான் தெரியல இப்ப.
அட்டகாசம்.
ஆ.
கொழும்பு மாநகர எல்லைக்குள் 100 மரங்களை வீழ்த்த ராணுவமும் களத்தில் அமர்ந்த 1000 மரங்களால் இங்க வந்து மக்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம் ம்.
அதனால கொழும்புல இருக்கிற எல்லா மரங்களையும் தேவையில்லாத மரங்களையும் வெட்டி அந்த மரங்களுக்கு பதிலாக புதிய மரங்களை நடப்போகிறோம் என்று சொல்லி இப்ப கொழும்பு மாநகர சபையினுடைய மேற்பார்வையில இந்த சம்பவங்கள் வந்து நடக்க போகுது.
ம். ம் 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 ம்.
ரைட். மரங்கள் பாவம், அவை எங்களுக்கு நல்லதுதான் செய்யணும்.
ம். ம்.
ஆனா இந்த மாதிரி மழை நேரங்கள்ல கொஞ்சம் கெட்டதும் செய்யணும்.
ஆமா, அதாவது அசாத்தியமான, அதாவது சாதாரணமாக இல்லாம அசாதாரணமான சூழ்நிலைன்னா ஒன்றும் செய்யல. அது காத்தடிச்ச கூட காத்தடிச்சா மரமும் ஒன்றும் செய்யல, மரமும் சாய்ந்து விடும்.
காத்துல இருக்கிற காதல்ல காத்து கூட அடிச்சோன்னா படாரண்டு கீழே விழுந்துடுறேன்.
ஆ. <laughs> ம்.
அதனால அது எங்களுக்கு கொஞ்சம் பயந்தானே.
ம். நான் சொன்னேன் தானே, ஆங்கிலேயர் காலத்தில் நடப்பட்ட மரங்கள் எல்லாம் நிறைய பயிர்க்காம். ஆனா அதை எடுத்துட்டு புது மரம் வச்சா அவ்வளவு அழகை தரும், அவ்வளவு நிழலை தரும் என்றால் அது சாத்தியமற்றது. பார்ப்போம் என்ன மாதிரி அவங்க திட்டம்.
உண்மை என்ன, கொழும்புல பச்சை பசேலன்னு பாக்குறதுக்கு அப்பப்ப எங்களுக்கு மனசு எங்கும்.
ம்.
அப்படி இருக்க இந்த மாதிரி மரங்கள் இருக்கிற நல்லது. சரி, ஓகே.
சரி.
வீரகேசரி பத்திரிகை என்ன? திலித் விமல் உதய இணைந்து கூட்டணி சன்ன ஜெயசுமன கெவிந்து உள்ளிட்டோரும் அதில் இணைஞ்சிருக்கிறோம்.
ம்
நல்லா இருக்குது என்று சொல்லி மக்கள் கதைக்கணுமா, நல்லா இல்லை என்று சொல்லி மக்கள் கதைக்கணுமான்றது இவன் நடந்து கொள்றதை பொறுத்து தான் இருக்கு.
ம் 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 ம்
சரியா? பார்ப்போம். தோட்டங்களை ஒப்படைக்குமாறு அரசால் ஆணையிட முடியாது.
ம்
1380 ரூபாவை மட்டுமே வழங்க முடியும்.
ம்
முதலாளிமார் சம்மேளனம் அறிவித்த விஷயம் வந்து இதுலையும் வந்திருக்கு.
ம் ம்
சம்பள அதிகரிப்பை வழங்காத தோட்டங்கள் சுவீகரிக்கப்படும் தொழில் அமைச்சர் மனுஷ்ய நாணயக்கார சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
பொது வேட்பாளர் குறித்து கருத்து பரிமாற்ற நிகழ்வு யாழில் ஏற்பாடு என்கிறார் சுமந்திரன்.
சரி.
ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்குவேன். வடக்கு விஜயத்தின் போது தமிழ் பிரமுகரிடம் முதற் தடவையாக மௌனம் கலைத்தார் ஜனாதிபதி.
ம் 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 எனக்கு தெரியும் யாருன்னு சொல்லி.
யார்கிட்டயோ சொல்லிட்டார், அதான் அந்த ஆள் சொல்லிட்டு. சரியா? அப்படியா? உங்களுக்கு தெரியாட்டுதான் ஆச்சரியம்.
ஆ, ஆனால் சொல்ல மாட்டேன். ஆஹா,
சுக்க தலைமையில் பாரிய கூட்டணி அமைச்சர் மஹிந்த அமரவீர சொல்லியிருக்கிறார்.
சரி. ஆஹா.
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி ஆரோக்கியமானது. கட்சி தாவும் செயற்பாட்டில் முஸ்லிம் தலைமைகள் ஹசன் அலி காட்டுமாமண்ண.
ம் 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 ஓ.
ஓகே, கொந்தளிஞ்சிட்டார் போல. கேகாலை மாவட்டத்தில் இந்த முறை தமிழ் எம்பி ஒருவர் தெரிவாவார். ஜனநாயக மக்கள் முன்னணியின் கேகாலை மாவட்ட மாநாட்டில் மனோ கணேசன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
விமல் உதய வாசு டலஸை மீண்டும் இணைக்க முயற்சி SP Dissanayake சொல்லியிருக்கிறார்.
ம்
தேர்தல் இன்றி ஜனாதிபதிக்கு அதிகாரத்தை வழங்குவதா முட்டாள்தனமான யோசனை என்கிறார் சாகர காரியவசம்.
ஓகே.
ஓகே, இவ்வளவுதான் வீரகேசரி பத்திரிகை செய்தி. என்ன அடுத்து அப்படியே நாங்கள் தமிழன் பத்திரிகைக்கு போனா சர்வசன அதிகாரம் அரசியல் கூட்டணி திலித் விமல் கம்மன்பில உள்ளிட்டோரும் நேற்று கொழும்பில் உருவாக்கம்.
ம் ம் ஆ ம் இப்போ பல டீம் ஒன்று ஒன்றா சேர்ந்து கட்சி ஆட்கள் இல்லாமல் போக போகிறாங்க ஒவ்வொரு டீம்லையும்.
ஓகே, டீம் சேர்ந்து வந்து பெரிய ஒரு செய்தியா போச்சு.
ம் கட்சிகள் கூடியும் கட்சிகள் ஆட்கள் இல்லாமல் போயிடுவாங்க.
சேராம இருந்தே பெரிய பிரச்சனை. அது சரி, கட்சி சேர நிக்குது
தலைவரும் செயலாளரும் மட்டும்தான் இருப்பார். ம்
வாழலாம்.
சுவாரஸ்யமாக தான் இருக்க போகுது இலங்கை தேர்தல். என்ன?
சீரற்ற காலநிலை தொடரும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஓ.
காலநிலை தான் பெரிய பிரச்சனை. பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு வரப்போதாம், பல இடங்கள்ல மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
நிறைய இடங்கள்ல வந்து கடலுக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை மீறி போய் ரெண்டு பேரை காண இல்லை. இப்படி நடந்து கொண்டிருக்கிறபடினால எனது அன்புக்குரிய பாசத்துக்குரிய பேரன்புக்குரிய மக்களே, தேவையில்லாம சொல்றதை மீறி அங்கங்க போகாதீங்கோ.
ம் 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 நேற்றும் கடுமையான காற்று மாலை பொழுதுல இருந்துச்சு. எனவே பார்த்து கொள்ளுங்க.
மழையும் அப்படி பயங்கரமான மழை.
ம் ம்
9 பிரதேசங்களுக்கு டெங்கு எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி. 1700 ரூபாய் சம்பள உயர்வு ஜூன் முதல் கட்டாயம் அமைச்சர் மனுஷ திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்.
ம்
சுகாதாரத்துறையில் இன்று வேலை நிறுத்தம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு அதை வந்து என்ன அந்த வேலை நிறுத்தத்தை வந்து இடைநிறுத்தியிருக்கிறோம்.
ம்
இப்ப இல்லை, இன்றைக்கு இல்லை.
ம் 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 சரி.
சரியா?
ம்
அரசு வளங்களை துஷ்பிரயோகம் செய்யும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர்கள் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
விஜயதாச வழக்கில் நீதிபதி விலகல் என்று சொல்லி ஒரு செய்தியும்.
ம்
கேகாலை ரைட் ரணிலின் நிகழ்வு தேர்தல் பரப்புரையை சாடுகிறார் சுமந்திரன்.
ம்
அதாவது யாழ்ப்பாணம் வடகிழக்கெல்லாம் போறது வந்து தேர்தலுக்காக.
அடிக்கடி இப்போ ஜாஃப்னா போறாரு தானே, இருக்கலாம். எனவே பார்ப்போம். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 4 தரம் போயிருக்காரு. ம் ம் சரி.
போகணும் தானே, ஜனாதிபதினா எல்லா இடம் போகணும். ஓகே, அரசு மருத்துவமனைகளில் தங்கியிருக்கும் நோயாளிகளுக்கு பரிமாறும் உணவை மேம்படுத்த திட்டம் ஜூலை மாதம் முதல் முன்னோடி திட்டம் ஆரம்பம் என்று சொல்லியிருக்கிற செய்தி என்ன தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி.
ம் ம்
மழையுடனான காலநிலை, டெங்கு பரவல் கடும் தீவிரம். கொழும்பு 5244 பேர், யாழ் 3887 பேர், கம்பகா 2293 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
50 கோடி ரூபாய் பெறுமதியான அம்பரோடு மீனவர் ஒருவர் கைது. பேருவளை கரடகொடையில் வந்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றன.
ஓகே.
அம்பர் ரைட்டா.
ம்
நாட்டின் பிரஜைகளின் சொத்துக்கள் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு புதிய சட்டம் ஒன்று அமலுக்கு வருவதாக அமையாது அப்படி என்று சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் ம்
கரையை கடந்தது ரீமால் புயல், மழை மேலும் தொடரும் சாத்தியம், மீனவருக்கு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து.
ம்
தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் ஜூன் 9 கருத்து பரிமாறல் யாழ் நகரில் சுமந்திரன் எம்பி ஏற்பாடாம்.
ஆ
இந்த மாதிரி செய்திகள் தான் இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்தியா இருக்கு. இறுதியாக எலான் மஸ்க் உலக புகழ் முதலீடுகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் அந்த செய்தியும் வந்திருக்கு.
ம் ஓ, இதே அப்படியே பின்னால் பார்த்து இந்த கடும் மழையால் மரக்கறிகளுடைய செய்கையிலையும் வீழ்ச்சி கண்டிருக்காம். எனவே கொஞ்சம் மரக்கறி வரத்தும் குறைவாக இருக்கும். சந்தையில் இப்போ மரக்கறிகள் எல்லாம் குறைவாக இருக்காம். இருக்கிற மரக்கறியும் விலை கூடவா இருக்காம்.
உருளைக்கிழங்கு, கோவா, போஞ்சி, லீக்ஸ் போன்ற மரக்கறிகள் மற்றும் இதர விவசாய விளை பொருட்கள் வெள்ளத்தால் அள்ளுண்டு போனபடியினால இந்த விலை கூடல் வந்து திடீரென்று நடக்குது.
ம் ம்
ஆனா அதுக்காக சாப்பிடாம இருக்காதுங்க, வாங்கி நல்லா சாப்பிடுங்க, அளவா அழகா பட்ஜெட்ல வாழுங்க.
ம் சரி, நன்றி, பாய்.
ரைட்டா, இவ்வளவுதான் விஷயம். என்ன, நாளைக்கு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.